ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்களுடைய வேண்டுதலை நம்ம ஸ்ரீ Saibaba சர்வசக்தி தியான பீடம் நம்முடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பலாம். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, என் பிள்ளையான உனக்குள் அச்சமும் குழப்பமும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. உன் கேள்விகளுக்கு விடை கிடைக்காமல் நீண்டு கொண்டே செல்கிறது என் பிள்ளையே. ஆனால் இந்த நாட்கள் நீ மௌனமாக இருக்க வேண்டிய நாட்கள். யாரிடமும் வம்பு வந்தாலும் நீ அதை தவிர்த்து மௌனமாக செல்ல வேண்டிய நாட்கள் இது. உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா பதில்களும் நியாயங்களும் சில தினங்களில் நிச்சயமாக கிடைக்கும். அதுவரை என் பிள்ளையான நீ பொறுமையாக நாம ஜபம் செய்வது மிகவும் நன்மையளிக்கும். என் குழந்தையே, அதை மேற்கொண்டு எந்த சிக்கலும் ஏற்படாமல் உன்னை முழுமையாக பாதுகாக்கும். என்றும் உன் சாய்தேவா உனக்கு துணையாக இருப்பேன். எவ்வளவு பெரிய போராட்டங்கள் வந்தாலும் இறுதியில் நீயே வெற்றி பெறுவாய். உனக்கான ஒரு புது வாழ்வை உன் சாய்தேவா உருவாக்கி வைத்து விட்டேன். அதை உன் கைகளில் தரும் சரியான நாளுக்காக உன் அப்பா காத்திருக்கிறேன். என் பிள்ளையே, ஒன்றை தெளிவாக உணர்ந்து கொள். உறவால் வரும் தடையெல்லாம் துறவால் விலகும் நேரம் இது. தாமரை இலைநீர் போல் நீ ஒட்டியும் ஒட்டாமல் சில உறவுகளில் இருக்க வேண்டும். அது உன் மன துன்பத்தை வெகுவாக குறைக்கும், மன சக்தியை வெகுவாக பெருக்கும். உனக்கான நீ எதிர்பார்த்த வாழ்க்கை உன் கைகளில் வந்து சேரும் நேரம். தயாராக இரு. உன் வாழ்க்கையில் நிச்சயம் உன் சாய்தேவா நல்லதையே நடத்தி கொடுப்பேன். உன் வாழ்வில் நல்லது நடந்தே தீரும். என்னை வணங்கும் உன்னை ஒரு நாளும் நான் கைவிட மாட்டேன். என் பிள்ளையான உனக்கு என்னுடைய பரிபூரண ஆசீர்வாதம் என்றும் நிலைத்து நிற்கும். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.